பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் பாதுகாத்து வழிநடத்தும் அன்பின் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இது ஒரு அருமையான மாலை பொழுதிலே எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாய் இங்கு கூட்டியிருக்கின்றீரே. எம் பாதுகாவலினுடைய பெருவிழா, இவ்விழாவை பெருவிழாவாக கொண்டாட இங்கே கூடியிருக்கின்ற உம் பக்தராகிய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் கனிவோடு கண்ணோக்குவீராக. இந்த அன்னை மரியாவினுடைய பரிந்துரை வழியாக இங்கு கூடியிருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நீர் நிறைவான சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் தந்தருள்வீராக. எந்த ஒரு தேவைக்காக, நோக்கத்திற்காக இந்த அன்னையினுடைய பரிந்துரை நாடி இந்த குடும்பத்தில் வந்திருக்கின்றார்களோ அனைத்து தேவைகளையும் அன்னை மரியாவுடைய பரிந்துரையால் நிறைவு செய்வீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த கொடி மேலே உயர்வது போல நம்முடைய விண்ணப்பங்களும் நம்முடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் மேலே உயர ஆண்டவர் தாமே நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கொடியினையும் இங்கே கூடியிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக.
புனித மோட்சராக்கினி மாதாவே, புனித மோட்சராக்கினி மாதாவே, புனித மோட்சராக்கினி மாதாவே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
மரியே
மரியே வாழ்க, மாமரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாமரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாமரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாமரியே வாழ்க, மோசத்தாயே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாமரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, வாழ்க, மரியே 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 வாழ்க,
ஆரோக்கிய மாதாவே, அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைத்து பிடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் ஏறி புகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்கிறம்மா. வந்தவர்கள் அன்னையே ஆரோக்கிய மாதாவே, உன்னை அன்னையே வந்தவர்கள்
மரியே
சுமந்து பெற்றவள்
மரியே வாழ்க.
சுமந்து பெற்றவள்.
சாமி கும்பிடுமா? யாரு பொண்ணு?